ஓம் நமோ வெங்கடேசாய. திருமலா திருப்பதி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்ரீவாரி கோயிலில் தேவஸ்தானத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட பல்வேறு திருவிழாக்களை கருத்தில் கொண்டு கூட்ட நெரிசல் மக்கள் தரிசன மேம்பாட்டிற்காக விஐபி பிரேக் தரிசனம் பின்வரும் நாட்களில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அந்த நாட்கள் விவரம்: டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று ஆழ்வார் திருமஞ்சனம், அன்று விஐபி பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று வைகுண்ட ஏகாதசி மற்றும் டிசம்பர் முப்பதாம் தேதி ஆகிய இரு தினங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்று முதல் எட்டு வரை வைகுண்ட துவார தரிசனத்தை முன்னிட்டு அன்றும் விஐபி பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ரத சப்தமி, அன்று விஐபி பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேற்கூறிய நாட்களில் விஐபி பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அந்த நாட்கள் மற்றும் அதற்கு முந்தைய நாட்கள் பரிந்துரை கடிதங்கள் ஏற்றுக்கொள்ளப்படப்பட்டாது என்று திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. அதை மனதில் கொண்டு பக்தர்கள் ஒத்துழைப்பு அளிக்குமாறு திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்து வெளியிட்டுள்ளது. ஓம் நமோ வெங்கடேசாய.